EN SAMAYAL ARAIYIL இன்றைக்கி மணக்க மணக்க ரெண்டு sambar பார்க்க போகிறோம். நம்ம அது குறிப்பாக சவுத் இண்டியன்ஸ், அதாவது நம்ம இந்தியாவிலே பார்த்திங்கன்னா இந்த sambar, தால் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். குறிப்பாக இந்த சாம்பாருங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளோட தெற்கத்திய மக்களுக்கானது. அவங்களது வந்து இப்போ நம்ம sambar பார்த்திங்கன்னா வடநாட்டு பக்கம்லாம் கூட போய் அவ்வளோ பிரபலமாகி எல்லாரும் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு விஷயமாயிடுச்சு. அதில் பல வகையான sambar, நான் வந்து முப்பது வகையான sambar பற்றி எழுதியிருந்தேன். ஸோ அதில் எதேச்சியாக உட்காந்து சும்மா புஸ்தகத்தை பார்க்கலான்னு படுக்கும்போது, பழைய புஸ்தகம் இருபது வருஷம் ஆச்சு அது பரட்டலான்னு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து ஒரு ரெண்டு sambar எனக்கு ரொம்ப பிடிச்ச sambar. அதை பார்த்த உடனே தான் சரி அதை செஞ்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்தேன். ஒன்று வந்து mor sambar, இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து இன்றைக்கி எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது, உடம்புக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறாங்கிற விதத்தில் அந்த முருங்கைக்கீரையை வச்சு விதவிதமான விஷயங்கள் இருந்தாலும் அந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு sambar பண்ணும்போது அதுவும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்னொன்று என்ன, அந்த முருங்கைக்கீரைக்கு வந்து அப்போவே வறுத்து பொடி பண்ணி போடுற அந்த பொடி தான் அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை அவ்வளோ நன்மைகளை கொடுக்கக்கூடியது. ஸோ இது ரெண்டுத்தையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மோர் சாம்பாருக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். mor sambar செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கைக்காய் ஒன்று வேக வைத்து கொள்ளவும், சற்று புளித்த மோர் ஒரு கப், துவரம்பருப்பு அரை கப் வேக வைத்து கொள்ளவும், வறுத்து பொடிக்க காய்ந்த மிளகாய் எட்டு அல்லது பத்து, வெந்தயம் அரை டீஸ்பூன், தனியா ரெண்டு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி பொடியாக நறுக்கியது சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த மோர் சாம்பாருக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு நம்ம வந்து ஒரு முதல்ல ஒரு பொடி ஒன்று பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு என்னென்ன காய் போடலான்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி அவரைக்காய், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதுக்கு நல்லா பொருந்தக்கூடியது. வெண்டைக்காயாக இருந்தால் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மோரெல்லாம் ஊற்றி நம்ம பண்ணுறது பண்ணலாம். மற்ற காய்கறிகளாக இருந்தால் நம்ம குக்கரில் போட்டு ஒரு விசில் கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு அதை குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு அல்லது ரெண்டு விசில் விட்டு மெதுவாக ப்ரெஷரை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து இருபது செகண்டு கழித்து மெதுவாக ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. காயும் வெந்திருக்கும், நிறம் மாறாமல் இருக்கும். நான் முருங்கைக்காய் வந்து இன்றைக்கி போடுறேன். முருங்கைக்காயை நான் இப்படி தான் வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு நம்ம வந்து ஒரு பொடி பண்ணணும். அந்த பொடி பண்ணுறதுக்கு நான் வந்து வறுக்கிறதுக்கு ஒரு பேன் போட்டிருக்கேன். இந்த பேன் காஞ்சதும் கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் விட்டு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ராப்புன்னு சொல்லுவாங்களே, சில துளிகள் தான் போட்டு இந்த மிளகாய் அதை வறுத்துடணும். இந்த மிளகாயெல்லாம் நம்ம கொடுத்துருக்க அளவு வந்து நார்மலாக உள்ளது கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். நிதானமான தீயில் இந்த மிளகாயை நல்லா வறுத்துருங்க. மிளகா நல்லா வறுபடணும்.
ஒரு அரைவாசி வறுபட்டதுக்கப்புறம் நம்ம இதில் மற்றதெல்லாம் சேர்க்கலாம். இது வறுபட்டிருக்கு. இதோட இப்போது தனியா, கொஞ்சம் வெந்தயம், ஜஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க வெந்தயம். அதோட கொஞ்சம் மிளகு. இந்த தனியாவோட வாசனை நல்லா வரணும். ஆனால் கைவிடாமல் கிளறினீங்கன்னா தான் அது நான் ஒன்று போல் வறுபட்டு வரும். அவ்வளோதான். இப்போ நல்லா வறுபடுது. இந்த வெந்தயமும் லேசாக பொரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வறுபட்டு பொரிஞ்சு வந்தால் தான் அது நல்லாயிருக்கும். குறிப்பாக மிளகா வந்து நல்லா வறுபடணும். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு இடையில நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா முருங்கைக்காய், அந்த முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் அதோட முருங்கைக்காவும் சேர்த்துருவோம். இதில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கணும். அந்த உப்பு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதுக்கு வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி எந்த விஷயங்களும் கிடையாது. கொஞ்சமாக உப்பு. அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் இந்த மோரை ஊற்ற போகிறேன். இந்த மோர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் பழசாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். வெளியில் வச்சு அந்த புளிச்ச மோராக இருக்கணும். அந்த புளிப்பு தான் இந்த sambar இருக்கக்கூடிய அந்த நம்ம தக்காளி புளியெல்லாம் சேர்க்காம பண்ணுறதுனால அதுக்குரிய புளிப்பை வந்து இந்த புளி அந்த மோர் தான் கொடுக்க போகுது. அதனால் ஒரு ரெண்டு நாள் பழையதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் இதோடு சேர்த்துடலாம். இதை கிளறி விட்டே கொதிக்க விடுங்க. ஏன்னா அந்த திரிஞ்சு போகாமல் இருக்கணும். கிளறினீங்கன்னா திரியாது. அது திரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு கிளறி விட்டே கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வர ஆரம்பித்தோன்னு தீயை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பும் இந்த பொடியும் சேர்த்துடலாம். இதுக்கு இடையில அந்த பொடியை வந்து நுணுக்கிட்டு வந்துடலாம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மோர் சாம்பாரில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இந்த பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது பொடி பண்ணியாச்சு நல்லா. மோரும் பார்த்திங்கன்னா நான் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்து அது திரளாமல் கொ கொதிக்குது. இப்போ இந்த பொடி பருப்பு எல்லாத்தையும் நம்ம போடணும்.
பருப்பை நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. அப்படி ஒரு வேளை அந்த குழையலைன்னா ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தள தளன்னு நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப அப்படியே உதிர் பருப்பாக இருக்கக்கூடாது இதில். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிக்குங்க. இப்போ நல்ல ஒரு கொதி வரணும், தள தள தளன்னு கொதிக்கணும். அது கொதிக்கும் பொழுது முதலையே நம்ம கொத்தமல்லியும் அதை தூவிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் தூவி வச்சுக்கலாம். இப்போ முதல்ல வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி குழம்பு இதெல்லாம் வந்து sambar இதெல்லாம் வந்து முதல்ல நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயாச்சு. நம்ம மேலே தாளித்து கொட்ட வேண்டியது தான். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். உப்பை மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம் இதில். இப்போ இந்த பக்கம் வந்து இந்த பேன் ஒன்று அடுப்பில் போட்டிருக்கேன். தாளிக்கிறது நம்ம இப்போ நான் சாதாரண இதில் தாளித்தேன், தேங்காய் எண்ணெய் தாளிச்சிங்கன்னா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாதான் நம்ம பண்ணுற எது ஒன்றும் நல்லாயிருக்கும். அதோட கூட ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் இதோடய போட்டுடலாம். கடுகு பொரியும் போதே இதுவும் சேர்ந்து பொரிஞ்சிடும். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ இந்த mor sambar ரெடி. ஒரு வித்தியாசமான sambar, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு அவியல் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு இது தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது நல்ல கார சாரமாக ஒரு உருளைக்கிழங்கு கறி, இது ரெண்டுமே இதுக்கு நல்லா சூட் ஆகும். உப்பு காரம் புளிப்பு இதோட அந்த குழம்பு நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ இந்த sambar ரெடி ஆகிடுச்சு. இனி அடுத்து நம்ம கீரை sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். murungai keerai sambar செய்ய தேவையான பொருட்கள்: murungai keerai உருவி சுத்தம் செய்தது ரெண்டு கப், துவரம்பருப்பு அரை கப் வேக வைத்து கொள்ளவும், தக்காளி இரண்டு பொடியாக நறுக்கி கொள்ளவும், வெங்காயம் பெரியதாக ஒன்று பொடியாக நறுக்கி கொள்ளவும், புளி தண்ணீர் ருசிக்கேற்ப, வறுத்து பொடிக்க கடலை பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், தனியா ஒன்றரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் எட்டு முதல் பத்து வரை, தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த கீரை சாம்பாருக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்குமே துவரம் பருப்பு தான் அரை கப்பு நல்லா வேக போட்டு குழைய வேக வச்சு வச்சுக்கோங்க. யூஸ்வலாக கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சோன்னா நான் பண்ணுற முதல் வேலை, புளியிலால் அன்றைக்கி வேலை இருக்குது அப்படின்னா புளியை முதல்ல ஊற வச்சுடுவேன், பருப்பை ஊற வச்சுடுவேன். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு உரிய அரிசியும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு அது ஊறும், மி மினிமம் மூணு மணி நேரமாவது ஊறும் எனக்கு. அந்த மாதிரி ஊறி வடிக்கும்போது நல்லாயிருக்கும் சாதம். ஸோ இது எல்லாமே பருப்பெல்லாம் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு அந்த வேகிற டைமும் நம்ம கம்மியாகும், வே சீக்கிரம் வெந்து அது குழஞ்சும் போயிருக்கும். அந்த மாதிரி நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொடி தான் நம்ம வறுக்கணும். பொடி ப வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கும் கொஞ்சமாக எண்ணெய், மிளகா வந்து நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு எட்டு பத்து மிளகா போட்டுக்கலாம். இந்த மிளகாயும் இதில் நல்லா வறுபடணும். ஒரு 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 அரைவாசி வறுபட்ட உடனே நம்ம மற்ற பொருளை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் தனியா, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துக்குவோம். கடலைப்பருப்பு, தனியா, இது ரெண்டுத்தையும் அதோடு சேர்த்து வறுப்போம். கடலைப்பருப்பு தீஞ்சு போயிடாமல் அதே சமயம் நல்லா வறுபட்டு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வறுத்து இந்த பண்ணுற இந்த பொடி வந்து நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் இப்போ இந்த எல்லா சாமானும் இப்போ போடுறேன் பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்போம். இது வந்து நீங்கள் இந்த ஹோட்டல் சாம்பாருக்கு, இந்த மாதிரி கீரை சாம்பாருக்கு, உருளைக்கிழங்கு கறி, கத்திரிக்காய் கறி, கத்திரிக்காய் மொச்சக்கறி எல்லாத்துக்குமே இந்த பொடி நல்லா சூட் ஆகும். அது மேல் பொடின்னு சொல்லுவேன் நான். அதாவது நம்ம sambar பொடியெல்லாம் போட்டுக்கிட்டு sambar பண்ணால் கூட அது மேலே அந்த பொடியை போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் இறக்க போகிற போது கொஞ்சமாக, இப்போ தான் லேசாக வறுபட ஆரம்பிச்சிருக்கு. அது வறுபடும் போதே நம்ம வந்து சீரகம் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம். இப்போ இதை வறுக்கணும். கைவிடாமல் வறுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி வேலையாக இருந்தீங்கன்னா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு போட்டுட்டு நிதானமாக வறுத்து அப்பப்போ அப்பப்போ வந்து கிளறி விட்டு வேலையை பார்க்கலாம். ஆனால் நல்லா குறைச்சிடணும் தீயை. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதை அப்படியே போட்டுடலாம். ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இதுக்கு இடையில பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் துருவல் அதில் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா ஒரு வறு வறுத்து அதோட போட்டுடலாம். இது அப்படியே நிறம் மாறி வறுக்கணுங்கிறதுல லேசாக வறுபட்டால் போதும். ஆனால் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிறதா இருந்தால் இந்த தேங்காயை போடக்கூடாது, மற்றது மட்டும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது எல்லாம் சேர்த்து அப்படியே பொடி பண்ணிக்கலாம், அல்லது தண்ணி ஊற்றியும் அரைச்சிக்கலாம். வறுக்கிறது ஒன்று தான் நமக்கு வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்துடணும், அவ்வளோதானே தவிர நீங்கள் அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை பொடி பண்ணிக்கிட்டாலும் சரி. இப்போ ஒரு குக்கரில் தாளித்து போட்டுடலாம். இப்போ ஒரு குக்கர் போட்டிருக்கேன் அடுப்பில். இதில் வந்து எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது எண்ணெய் வேணும் ஊற்றுனா தான், ஏன்னா வெங்காயம் வதக்கி பண்ண போகிறோம். இன்னொன்று, நீங்கள் ஏன் ஒரு பாத்திரத்தில் சாம்பாரை தாளிக்கலை குக்கரில் போடுறீங்க அப்படின்னா, நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன், சாம்பார் இந்த கீரை, அதுவும் முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, இதெல்லாம் நம்ம வைக்கிறதா இருந்தால் குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துருவேன். நம்ம தாளிச்செல்லாம் விட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதனால் வேக வச்சது முருங்கைக்கீரைலாம் ரொம்ப கொஞ்சம் வெந்தால் தான் அது நல்லாயிருக்கும், உடம்புக்கு வயிற்றுக்கும் ஏதுவாக இருக்கும். அதனால் இப்போ விசில் விட்டு எடுத்துரும். இல்லை நாங்கள் எங்களுக்கு அது வேண்டாம், நாங்கள் பாத்திரத்துலேயே பண்ணிக்கிறோம் அப்படின்னா இதே மெத்தடு தான். நீங்கள் ஆனால் குக்கரை மூடாமல் ஒரு ப மூடியை போட்டு, சாதா மூடியை போட்டு மூட வச்சு அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து. இப்போ இதில் வந்து வெந்தயம்லாம் தாளிக்க வேணாம், நம்ம வறுக்கிற பொடியில் சேர்த்துருக்கோம். இல்லைன்னா யூஸ்வலாக சாம்பாருக்கு வெந்தயம் தாளிப்போம், அது வேண்டாம். கடுகு நல்லா பொரியுது. அந்த நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் வாசனை வர மாதிரி நல்லா வதங்கட்டும். நிறம் மாறணுங்கிறது இல்லை, பட் வாசனை நல்லா வரணும். அந்த பச்சை வாசனை போய் வெங்காயத்தோட நல்ல ஒரு மணம் வரணும், வதங்குற வாசனை. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு, வாசனை வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ தக்காளி அதில். இப்போ இந்த சாம்பாருக்கு தகுந்த உப்பை இந்த சமயத்தில் சேர்த்துருவோம்.
இப்போ இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இந்த தக்காளியில் வதங்கும் போது நம்ம பெருங்காயம், அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் இதையும் போட்டுடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுருவோம். எல்லாம் யோசிக்கலாம், மஞ்சள் தூள் ஏன் பருப்பில் போடலையான்னு. நான் யூஸ்வலாக பருப்பில் போட மாட்டேன். என்னென்னா இப்போல்லாம் எப்படி தான் இது பண்ணாலும் அந்த குக்கர்லேருந்து வெளியில் தெறிக்குது இல்லையா, தெறிக்கும் போது கிச்சன் மேடையெல்லாம் செவுரு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மஞ்சள் தூள் இதுவாகிடும். அதனால் வதக்கும் போது போட்டுக்கிறது. பருப்பு வெறும்னே தான் வேக வைப்போம். இப்போ இதில் கீரை தீயை கொஞ்சம் குறைச்சிட்டு கீரை நல்லா அலசி வச்சுருக்க முருங்கைக்கீரை. இப்போ முருங்கைக்கீரையும் சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கிட்டேன். இப்போ அதில் புளி தண்ணியும் சேர்த்துருவோம். கூடவே இந்த சாம்பாருக்கு நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை இந்த சமயத்தில் சேர்த்துடலாம். ஏறக்குறைய நான் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்புறம் பருப்பு வேறு போடணும். ரெண்டாவது இந்த sambar வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. இன்னும் ஒரு அரை கப்பு நம்ம சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்காது. இது கொஞ்சம் கெட்டியாக பண்ணுவேன். பட் சில பேர் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்கும்பாங்க. அப்படி விருப்பப்படுறவங்க இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குக்கரை மூடி இது ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளேயே இந்த பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அப்படியே ப்ரெஷர் அடங்கிருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து ப்ரெஷரை மெதுவாக இப்போ நான் ரிலீஸ் பண்ண பாருங்கள், அப்படியே மெதுவாக எடுத்து எடுத்து விட்டு அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிக்கலாம். அல்லது குழா தண்ணி திறந்து விட்டுட்டு அதுக்கு நேரம் கொண்டு போய் காமிச்சிங்கன்னா, சுற்றி தண்ணி காமிச்சிங்கன்னா அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கினா அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் அந்த சூடாக இருக்கும்போது சில பிள்ளைங்களுக்கு தூக்கிட்டு போய் அதை டேப்பில் வச்சு இப்போ காமிக்கிறதெல்லாம் கஷ்டம். ஆனால் இதில் வந்து அப்படியே மெதுவாக நம்ம ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சௌரியம். ஆனால் டப்புன்னு எடுத்துடக்கூடாது, ஏன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளில வர ஆரம்பிச்சிடும். அதனால மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா எந்த பயமும் கிடையாது. அவ்வளோதான். இது ரெண்டு விசில், இதை பார்த்தீங்களா, ரெண்டு விசில் போட்டு தான் எடுத்திருக்கோம். இதே வந்து நீங்கள் மூணு விசில் போட்டு எடுக்கிறது வந்து இப்போ ஒரு இளங்கீரையாக இருந்ததுன்னா ரெண்டு விசில் போதும். கொஞ்சம் முத்தின கீரையாக இருந்தால் மூணு விசில் போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொடி, அதை அதில் போட்டுடலாம்.
அதோட வேக வச்சு வச்சுருக்க பருப்பு, அவ்வளோதான். இப்போ இதோடையே கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வந்துச்சுன்னா sambar ரெடி. இந்த கீரை sambar பண்ணோன்னா ஒரு வாழைக்காய் வறுவல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வறுவல் வச்சுக்கிட்டா போதும் தாராளமாக. அப்படி இல்லைன்னா ஒரு வாழைத்தண்டு பொரியல், கேரட் பொரியல், பீன்ஸ் பொரியல் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப அப்படியே இதுவாக இருக்காது, கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த கீரை sambar நல்லாவும் இருக்கும். ஸோ இப்போ கொதி வந்துருச்சு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சேர்ந்து நல்லா சுற்றி கொதிக்குது பாருங்கள். இப்போ ரெடி ஆயாச்சு. நம்ம வந்து ஒரு பிளேட்டிங் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையை கடையிறதுக்கு பதிலாக நம்ம சாம்பாராக வச்சுருக்கலாம். இந்த சாம்பாரில் இன்னும் ஒரு சின்ன வேரியேஷன் சொல்லிடுறேன். நம்ம வந்து இதே மாதிரியே தாளித்து குக்கரை மூடி அதுக்கப்புறமா ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி எடுத்துட்டு நம்ம அந்த இதை வந்து தாளித்து நம்ம புளித்தண்ணியை ஊற்றும் போதே வீட்டில் நார்மலாக இருக்கிற sambar podi, இந்த மேல் பொடி வேண்டாம், sambar பொடியை போட்டுட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு இந்த ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு திருப்பி கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா வீட்டில் வெங்காய வடகம் வச்சுருப்போம் இல்லையா, தாளிக்கிற வடகம், அந்த வடகத்தை தாளித்து கொட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் பருப்பை ஊற்றிட்டு ஒரு கொதி விட்டு அந்த வெங்காய வடகத்தை தாளித்து கொட்டினீங்கன்னா எக்ஸலண்ட் ஃப்ளேவர். அந்த தாளிக்கிற வடகம் போட்டால் அது ஒரு வித்தியாசமான கிராமத்து முருங்கைக்கீரை குழம்புன்னு வச்சுக்கோங்க, சாம்பார்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து அப்படியே வந்து நம்ம பொடியெல்லாம் போட்டு ஒரு வேரியேஷன் கொடுக்கும்போது இது வேறு மாதிரி சாம்பாராக இருக்கும். இந்த ரெண்டு வகையான சாம்பாருமே நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த sambar ரெடி. இந்த நல்லா சுட சுட சாதம் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு இந்த சாம்பாரை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு செம்முன்னு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெண்டு வகையான sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஒன்று கீரை sambar, ஒன்று mor sambar. ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.